இன்றைக்கி சுஜாஸ் குக்கிங்கில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அருமையான இட்லி மட்டன் குழம்பு தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வடை சட்டியில் வரமல்லி, மிளகு, அஞ்சு வரமிளகா, சீரகம், சோம்பு, ஏலக்காய், கிராம்பு, ஒரு பட்டை, முந்திரி, கொஞ்சம் கசகசா, கருவேப்பிலை சேர்த்தி நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போது அதே ச பாத்திரத்தில் சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போது மிக்சி ஜாரில் இந்த மசாலா பொருளை போட்டு நல்லா பவுட்ரு ஓரளவுக்கு ஒன்றா ரெண்டாக பவுட்ராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இதை அப்படியே ஒன்றா ரெண்டாக பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கலாம். அப்படியே நம்ம எல்லாம் போட்டு அரைச்சா சரியாக அரையாது. இப்போது பவுட்ரு மாதிரி அரைச்சாச்சு. இப்போ இது கூட தேங்காய் சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தேங்காய் சேர்த்தி தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இது கூட வதக்கி வச்சுருந்த தக்காளி, வெங்காயம் சேர்த்து ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்கலாம். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்பு இட்லிக்கு செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போது ஒரு குக்கரில் நல்லா கறியை நாலஞ்சு டைம் கழுவி சுத்தப்படுத்தி குக்கரில் எடுத்து போட்டிருக்கேன். இப்போது அரைச்சி வச்ச மசாலாவை அது கூட கலந்துடலாம். மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, தக்காளி தக்காளி அரைக்கும் போதும் போட்டிருக்கு. இது ஒரு தக்காளி மட்டும் புழிஞ்சு விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து தண்ணி விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கடைசியாக சேர்த்திக்கலாம். சேர்த்தி குக்கர் மூடி போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் கறி நல்லா வேகும். அதுக்கு இடையில விசில் வரக்குள்ளே நாம் இட்லியை ஊற்றி வச்சிடலாம். நல்லா சூப்பராக வருங்க இட்லி, நல்லா சூப்பராக மெது மெதுன்னு வரும். எப்பவுமே இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிஞ்சதுக்கப்புறம் தான் இட்லி ஊற்றி வைக்கணும். அப்படி ஊற்றி வச்சா தான் நமக்கு இட்லி சீக்கிரமாக வேகும், நல்லாவும் இருக்கும் மெது மெதுன்னு. இப்போது குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. குழம்பு கொஞ்சம் தண்ணியாட்டாக இருக்குது. அதை மட்டும் மறுபடியும் அடுப்பில் வச்சு சுண்ட வச்சுக்கலாம்.
இப்போ சுண்டை வச்சு பாத்திரத்தில் ஊற்றியாச்சு. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கடைசியாக கருவேப்பிலை கடு கடுகெல்லாம் போட்டு தாளித்து ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்தாச்சு. இப்போது இட்லியும் வெந்தாச்சு. இட்லியை எடுத்துட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது இட்லி. நல்லா மெதுவாகவும் இருக்கும் இட்லி, சாஃப்டாக. இப்போ இட்லியை எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் இட்லியை வச்சு மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா எவ்வளோ இட்லி வேணால் சாப்பிட்டே இருக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் இதே போல் செஞ்சு பாருங்கள். இந்த மட்டன் குழம்பு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.